ஓம் சாந்தி.
Om Shanti sister.
ஓம் சாந்தி சிஸ்டர். முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, இது எங்களோட கர்ம கணக்கு சம்பந்தப்பட்டது. நாங்க எல்லாரும் கர்ம கணக்குகளை கழித்து கொண்டிருக்கும் வேளையில் பாபா கூறுகிறார், 21 பிறவிகளுக்கு ஆரோக்கியமானவர் ஆகுவீர்களாக. அப்ப அந்த ஒரு பிறவி இங்க சம்பந்தப்படுது. அப்படி சொல்லும் போது இது எப்படி சாத்தியமாகும்? பிராமண பிறவியில் எவ்வாறு ஆரோக்கியமானவர் ஆக முடியும்? பிரம்ம பாபா, அம்மா, தாதிமார் எல்லாரும் கர்ம கணக்கை செட்டில் பண்ணினவங்க தானே. அப்ப நாம எப்படி இதுல இருந்து விடுபட்டு இருக்கிறது?
அதாவது என்னன்னா, எல்லாருக்குமே இது பாபா வந்து இது கடைசி ஜென்மம்னு சொல்றார். கடைசி பிறவி, லாஸ்ட் பர்த் அப்படின்னால எல்லா பிறவிகளுடையது எல்லாமே இங்க என்ன பண்ணணும், அக்கௌண்ட் வந்து கிளியர் பண்ணணும்.
ம். ம்.
அதுல கர்ம போக் அப்படின்றார் பாபா. கர்ம போக் அப்படின்னா நம்ம யோகத்தின் மூலமா கிளியர் பண்ணாத சில விஷயங்கள் நமக்கு நோய் வந்து அதுக்கப்புறம் தான் போகும். அப்ப அந்த நோயில நம்ம வலியை அனுபவிக்கிறோம், நம்ம கர்ம கணக்கு முடியுது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதனால அந்த ப்ரோசஸ்ல இருக்கிறோம், கர்ம கணக்கு முடிக்கிற ப்ரோசஸ்ல இருக்கிறோம். இருந்தாலும் பாபா வந்து எவர் ஹெல்த்தி, எவர் ஆரோக்கியமாக இருக்கணும், சதா ஆரோக்கியமானவர்கள். இப்போ சங்கம யுகத்திலே நீங்க ஆரோக்கியமானவர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்போ நான் வந்து நம்ம அந்த பற்றற்ற பார்வையாளராக இருந்து என்னுடைய கர்ம கணக்கை பார்த்தால் அந்த நோய் நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இப்போ நான் வந்து ஒரு சேவை செய்யணும், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால செய்ய முடியாது அப்படின்னா அப்ப நான் கர்ம கணக்கு ஸ்வரூப்ல அந்த நோயினுடைய ரூபத்துல இருக்கிறேன். அப்ப நான் நோயற்றவன் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு எத்தனையோ நோய் இருக்கு, இருந்தாலும் அதையும் கடந்து சங்கம யுகத்தையும் பாபாவையும் வாய்ப்பையும் நான் வந்து மதிச்சு நான் வந்து சேவை செய்தேன். இந்த கர்ம கணக்கு அந்த சேவை செய்யும் போது இன்டர்ஃபியரே ஆகாது. ஆக்சுவலி உண்மையிலும் நமக்கு அந்த ஆசீர்வாத பலம், தூய்மையினுடைய பலம், இதெல்லாம் பாபாவுடைய ஆசீர்வாதம், எல்லாருடைய ஆசீர்வாத பலம் இருந்தது. என்னுடைய தூய்மையினுடைய பலம் இருந்தது அப்படின்னா, அனுபவத்தினுடைய பலம் இருந்ததுன்னா, நோய் இருந்தாலும் அதையும் கடந்து நான் சேவை செய்வேன். அத நோய் வந்து எனக்கு ஒரு தடையாக இருக்காது.
ம். அந்த பாதிப்புல இருந்து நாம விடுபட்டு இருப்போம் இல்லையா?
இதுதான்
எங்கட மனசு சந்தோஷமா.
அதுதான் நோயற்ற நிலை.
ம்.
நமக்கு நோய் வந்திருக்கே, ஐயோ நம்ம உணர்வை எடுத்துட்டோமே, உடம்புல நமக்கு உணர்வு இல்லைன்னு சொல்லும் போது அந்த நோய் இழுக்காது இல்லையா?
ம். ஆமா.
நோய் வருது இல்லைன்னு சொல்ல, எனக்கும் நோய் வருது இல்லைன்னு சொல்லல. அந்த நோய் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, எவ்வளவு பெரிய நோய் வருது, ஆனா அந்த நோய் வந்து எனக்கு என்னைக்குமே சேவைக்கே தடையாக இருந்தது இல்லை.
ம்.
நான் செய்ய வேண்டியது அனைத்தையும் என்னால செய்ய முடியுது. சாதாரண நோய் அதாவது தலையே தூக்க முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வெர்டிகோன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா அதுலயும் ஜெயிச்சுட்டு நான் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டு ஃப்ளைட்ல டிராவல் பண்ணக்கூடாது, கார்ல டிராவல் பண்ண எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஆசீர்வாத பலம் இருந்ததுன்னா நோய் வரும், அதனுடைய வேலை செய்யும், அது போகும். ஆனா நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டியது செய்துட்டே இருக்கிறோம். அதனால அதெல்லாம் வந்து இதுக்குதான் பாபா நோய் இருக்கு, ஆனா அதை நான் உணரல.
ஃபீல் பண்ணாம ஆரோக்கியமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு கேள்வி, இன்னொன்னு கேட்டீங்க. அந்த கேள்வியில தாதிகள் இதே கேள்வி ஒரு 6-7 வருஷம் இல்ல 8-10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மூத்த சகோதரி மதுபன்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான ஒரு தீதி கிட்ட கேட்டேன்.
பாபா. ம்.
இப்படி பாபா சொல்றாங்க, எல்லாரும் கேக்குறாங்க, தாதிமார்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் நோய் வருது, அவங்க அவ்வளவு உயர் நிலையில இருக்காங்க அப்படின்னு.
ம்.
அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, உயர்ந்த பதவின்னா அவங்களுக்கு நிறைய நெட்வொர்க் இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு ஒரு குடும்பம் லௌகீகத்துல நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கணக்கு எத்தனை பேரோடு இருக்கு?
ம்.
அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய 4-5 பேரோடு தான் இருக்கு. அதிகபட்சம்னா ஒரு 10-12 பேரோடு இருக்கு இல்லையா?
ம். ம்.
அதோட உங்களுக்கு முடிஞ்சது. இப்போ ஒரு சென்டர் இன்சார்ஜ் எடுத்துக்கோங்க, என்ன எடுத்துக்கோங்க, இல்ல லக்ஷ்மி பேன் எடுத்துக்கோங்க. அப்ப எத்தனை ஃபேமிலிஸோடு கனெக்டடா இருக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமா போனா தாதிமார்கள் போனா எத்தனை சென்டர் புரியுங்களா?
சரி. ம்.
அவங்க நெட்வொர்க் அந்த கனெக்ஷன் வந்து கர்ம கணக்கு அதிகம். அப்ப சப்போஸ் அவங்க சொன்னாங்க, ஒரு ராஜாவா இருந்தாங்க, இல்ல உயர் அதிகாரியா இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு அவங்க எடுத்த ஒரு சின்ன முடிவு சரியில்லாத ஒரு முடிவுனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா?
ம்.
தெரியாம அன்னைக்கு செய்தது. இப்ப அதுதானே அவங்க அப்பவும் உயர்ந்த பதவியில தான் இருந்திருக்காங்க. அந்த உயர்ந்த பதவி
ஒரு சின்ன ரூல் மூலமா பாதிக்கப்பட்டாங்க. அவ்வளவு
பகுத்தறிவு இல்ல, ஏதோ கொடுத்தது, ஏதோ யாரு எங்கேயோ தவறு நடந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க.
ம். ம்.
இப்ப அது வந்து அவங்களுக்கு தாக்குமா தாக்காதா?
தாக்கம் நிச்சயமா வரும். ம்.
ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாம் ஆசீர்வாத பலத்தினால கடந்து வந்துட்டாங்க இல்லைங்களா?
ம்.
வந்ததுதான் அவங்களுக்கும் வரும் தான்.
ம்.
நம்ம இப்படி நினைக்க கூடாது, தாதிங்களுக்கு ஏன் வரணும் அப்படி நினைக்கவே கூடாது. அவங்களும் ஒரு போஸ்ட்ல இருந்தவங்க தான், துவாபர யுகத்துல இருந்து அவங்களும் வந்து கீழே இறங்குனவங்க தான். இப்பதான் தாதியா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி யாரா இருப்பாங்க?
ஆமா, ஒரு சாதாரண பிரச்சனையா இருந்திருப்பாங்க.
யாரோ இருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
செய்திருப்பாங்க இல்லையா? சரி, இப்ப யோகா பண்ணலையா அப்படின்னா இப்பவும் வந்து சேவையில எத்தனை ஆத்மாக்களோட கனெக்ஷன்ல வந்து இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அதனால அதெல்லாம் பார்க்க கூடாது. தாதிமார்கள் அவ்வளோ நோய் இருந்தாலும் அவங்க நோயை ஃபீல் பண்றது இல்ல, பார்த்திருக்கோம். நோய் வேறு நான் வேறுன்னு தான் இருப்பாங்க.
ம். ம்.
பிரகாஷ்மணி தாதி வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவங்க நான் வந்து நேர்ல அந்த அனுபவம் கேட்டிருக்கேன் அவங்க வாயில இருந்து. தாதி சொல்றாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்புறம் சொல்றாங்க அந்த டாக்டர்ஸ் நர்சஸ்க்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா தாதி ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அவங்க வந்து டாக்டர் சொல்றாங்க, நாங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறத விட நான் உங்க உள்ள போனோடனே தாதி வந்து எப்படி இருக்கீங்க டாக்டர், ஓம் சாந்தி சொல்லிட்டு டாக்டருக்கு வந்து பிளெஸிங் கார்டு கொடுத்துக்கிட்டு டோலி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ம்.
அப்போ அங்கெல்லாம் எத்தனை பேருக்கு சேவை நடந்திருக்கு இல்லைங்களா? அதனால அவங்க பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போனாலும் அது அவங்க நோய் வந்து அந்த அனுபவிக்கல. ஏன் மம்மாவை பார்க்கும்போது யார் பேஷண்ட்டுன்னு கேட்டாங்களே, மம்மாவும் அவங்க பிராமணியும் போகும்போது கொஞ்சம் கூட வலி தெரியலையே.
ம். ஆமா, அந்த முகத்துல தெரியல.
அது போல வரும், எல்லாம் வரும். ஆனா அது வந்து அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு கேட்டேன், குல்சார் தாதி வந்து நான் கேட்டேன், அவ்வளோ ரொம்ப வருஷம் அந்த இதுல இருந்தாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலைஸ்டா இருந்தாங்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த குல்சார் வர்றதெல்லாம் இங்கேயே வந்து கணக்கு முடிக்கட்டும் நாங்க தாதி, எல்லாம் வர்றதெல்லாம் வந்து முடியட்டும், எல்லாம் முடிச்சுக்கிட்டு போறேன்.
ம்.
அப்போ எல்லாருக்குமே அந்த இன்கம்ப்ளீட் கர்மா வரும் தான், முடிக்கணும், சின்னதோ பெருசோ. ஆனா அது வந்து பெரிய ஒரு இதுல இருந்து தண்டனையில இருந்து சாதாரண முள்ளு குத்துற அளவுக்கு மாறிடும், அவ்வளவுதான். அதனாலதான் எல்லாரும் ஆரோக்கியமானவர்கள் அப்படின்ற பாபா.
ஓகே. அப்ப நீங்க அவங்க எல்லாருமே கர்மாத்தீத் ஆனவங்கன்னு சொல்றீங்களா சிஸ்டர்?
ஒரு சிலர்,
எல்லாருமே கர்மாத்தீத், ஃபுல்லாவே கர்மாத்தீத் ஆயிட்டாங்களா தாதிமார் எல்லாமே?
எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் கர்ம நிலை அடைஞ்சிருக்காங்க, அட்வான்ஸ்ல இருக்காங்க, எல்லாரும் இல்லை.
ம். ஓகே. ஓகே. அடுத்த கேள்வி, எமது சூட்சும கர்ம பந்தனங்களை முடிப்பதற்கான வழிமுறைகள் என்ன?
சூக்ஷ்ம நிறைய விஷயங்கள் கர்ம கணக்கு முடிக்கணும்.
சூட்சுமம்.
என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், சூக்ஷ்ம கணக்கை வந்து முடிக்கிறதுக்கு நான் சூக்ஷ்மமா எல்லாருக்கும் லைட் கொடுக்கணும்.
ம்.
டெய்லி அவங்களுக்கு லைட் கொடுக்கணும். அப்படின்னா நான் வந்து சாரி கேட்கணும், thanks சொல்லணும், அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்துடைய ஃபீலிங்ஸ் வந்து கொடுக்கணும்.
ம்.
அவங்க நமக்கு என்ன செய்தாலும் அவங்கள நல்ல பார்வையில நான் பார்க்கணும். நேர்ல சொல்ல முடியலனாலும் மானசீகமாக thanks சொல்லணும். மானசீகமாக சூக்ஷ்மமாகவே நம்ம சாரி சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் போதுதான் சூக்ஷ்ம கணக்கு முடியும். அவங்களுக்கு நம்மிடமிருந்து பரமாத்மாவுடைய லைட் போகணும். அப்படி நம்ம லைட் கொடுத்தால்தான் நம்முடைய சூக்ஷ்ம கணக்கு முடியும்.
இது வந்து நாம அமிர்த வேளை முடிச்சதுக்கு அப்புறம் நாம ஒரு டைம் எடுத்து செய்துக்கணும்.
எப்போ வேணாலும் அமிர்த வேளா செய்தா நல்லது, எப்போ செய்தாலும் நல்லது.
ம்.
ஆக மொத்தம் அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சூக்ஷ்ம கணக்கு முடிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாதா, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துடுதே அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த சூழ்நிலைக்கு எப்படி நல்லதுக்கு நம்ம நன்றி சொல்றோமோ அது போல நல்லா இல்லாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பா மனதார நன்றி சொல்லணும்.
புரியுதுங்களா? நம்ம இதையே எனக்கு இப்படி வந்தது, வந்திருக்க கூடாது, அப்படி இப்படின்னா வெறுத்தோம்னா அதிகமாகும். அப்போ வந்திருக்கு, அது நல்ல சூழ்நிலை இல்லை தெரியுது, அது பேட் சிச்சுவேஷன் தெரியுது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு thanks சொல்லணும். அப்படி thanks சொல்லும் போது அது சந்தோஷம் அடையுமா? ஏன்னா சூழ்நிலை ஆஸ் it is situation பாத்தீங்கன்னா அது குட்டா பேடா?
அது நம்ம சொல்ல முடியாது.
எதுவுமே இல்ல. It's good nor bad.
ம்.
Situation is a situation.
ஆமா.
அதுக்கு எதுவுமே பாரபட்சம் பார்க்க தெரியாது. நம்ம என்ன செய்தோமோ நம்ம முன்னாடி அந்த சிச்சுவேஷன் வருது, அவ்வளவுதான்.
ம்.
இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
நம்முடைய பாஸ்ட் வந்து அது தெரியாது, இயற்கைக்கு தெரியாது.
ம்.
இவங்க நல்லவங்க, இவங்க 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 உமா, இவங்க சுமதி, எதுவும் தெரியாது. புரியுதுங்களா? நம்ம என்ன செய்தோமோ அது நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும்.
அது நாங்க இப்பதானே நல்லவங்களா இருக்கிறோம்.
என்ன
இதுக்கு முதல் எப்படி இருந்திருப்போம் தெரியாது இல்ல.
தெரியாது. நம்ம செய்தது நம்ம முன்னாடி வரும்.
ம். ம். ம்.
அக்செப்ட்.
Okay.
Okay, sorry சொல்லுங்க, thanks சொல்லுங்க, அப்புறம் சந்தோஷம் அடைவாங்களாம்.
Okay.
இயற்கை சந்தோஷம் அடையும். அப்போ வந்து நமக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குமா.
Okay. Thank you. அடுத்த கேள்வி.
இப்படிதான் சூக்ஷ்மத்துல நம்ம கணக்கு முடிக்கணும்.
ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, விடுபட்டு இருப்பது மற்றும் ஒத்துழைப்பின் சக்தி சமநிலையை பேணுவதன் அர்த்தம் என்ன? விடுபட்டு இருக்க வேணும், அதே நேரம் ஒத்துழைப்பாயும் இருக்க வேணும். அதுல சமநிலையை எப்படி பேணுறது?
அதாவது நம்முடைய ஸ்ரீமத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்ரீமத்னுடைய அடிப்படையில தான் நம்ம ஒவ்வொரு காரியமும் செய்யணும். பற்றற்ற நிலையிலிருந்து காரியம் செய்யணும். அந்த மாதிரி நம்ம பற்றற்ற நிலையில நான் எனதுன்ற விஷயங்கள்ல இருந்து பற்றற்று இருந்து செய்தோம் அப்படின்னா எவ்வளவு நம்ம அன்பாக இருக்கணும், எவ்வளவு விடுபட்டு இருக்கணும் நமக்கே தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? நமக்கு அது டச் ஆகும், இன்ட்யூஷன்ஸ் வரும். நமக்கு ஸ்ரீமத் படி இருந்தோ நம்ம புத்தியை சரண்டர் ஆக்கியிருக்கிறோம், இல்ல அர்ப்பணிக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு இருந்ததுன்னா பாபாவே சொல்வார், நமக்கே சமயோஜித்த புத்தி வந்துரும்.
ம்.
இவ்வளோ நம்ம செய்யறோம், இது டூ மச் ஆயிட்டு இருக்கு, நம்ம கொஞ்சம் விலகணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும், இது போதும் அப்படின்னு நமக்கே வந்து தோணும்.
ம்.
அது இன்னர் இது விஷயங்கள். ஆகையால அந்த ஸ்ரீமத் பாபா, சரண்டர் டு பாபா, அதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா இது நான் இதுதான் இதுதான் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை, ஒவ்வொருத்தருடைய அந்த இதுவும் அதுக்கேத்த மாதிரி தான். இப்போ ஒரு சரண்டர் சிஸ்டர் நான் எப்படி அன்பா இருக்கிறது, எப்படி பற்றற்ற நிலையில இருக்கிறதுன்னா அதுக்கு ஒரு தனி விளக்கம் கொடுப்பேன். குடும்பத்துல இருக்கிறவங்க எப்படி அன்பா இருக்கணும், எப்படி பற்றற்று இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு தனி விளக்கம். சரண்டரா இருக்காங்க, நான் அன்பா இருக்கணும்னு அடிக்கடி வீட்டுக்கு போறேன்னா வேண்டாம் தான் சொல்வேன் இல்லையா? வீட்டுல இருக்கிறவங்க அடிக்கடி வந்தாங்க, ரொம்ப இதுல ஈடுபாடு அதிகமாயிடுச்சுன்னா இதுங்க அதனால இது டிஃபர்ஸ் அந்தந்த ஒரு ஃபேமிலி. அப்ப நாம தான் அது ஸ்ரீமத் படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். நம்முடைய அந்த எண்ணங்கள் மாறக்கூடாது இல்லையா? இப்போ நம்ம ரொம்ப எதுலயாவது ரொம்ப அட்டாச்சு ஆயிட்டு இருக்கிறோம், நமக்கே தோணும், ஓ நமக்கு அந்த எண்ணங்கள் வருது யோகத்துல, நம்ம கொஞ்சம் விடுபடணும் நமக்கே தோணும். இல்ல நம்ம அவங்க செய்ய வேண்டியதை செய்யலைன்னா அப்பவும் யோகத்துல என்ன ஆகும், ஒரு தோணும் நமக்கே, ஐயோ நம்ம செய்ய வேண்டியது செய்யல. அது போல நம்ம கிளியரா இருந்தது நம்ம புத்தின்னா இதெல்லாம் நம்ம செய்யணும்.
அடுத்த கேள்வி, ஆத்ம உணர்விலிருந்து தந்தையை தொடர்ச்சியாக நினைவு செய்வதற்கு சில யுக்திகள் கூறுங்கள் சகோதரி. அதாவது தொடர்ச்சியான நினைவை கொண்டு வரதுக்கு பாபா சொல்றாரு இல்லையா, தொடர்ச்சியான சதா யோகியா இருங்க, எப்படி நாம கொண்டு வர்றது அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது நம்ம தொடர்ச்சியா அந்த ஆத்ம உணர்வுல இருக்கணும்னா the power of practice அப்படின்னு நான் சொல்வேன். பவர் ஆஃப் பிராக்டிஸ், பயிற்சி, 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 அவ்வளவுதான். எல்லா ஞானமும் பாபா கொடுத்துட்டாரு. நான் எங்க டிஃபால்ட் எங்க இருக்குது, ப்ராப்ளம் எங்க இருக்குது, பயிற்சியில தான் இருக்கு இல்லையா? அகெயின் நம்ம பயிற்சி செய்யறது இல்ல, அகெயின் நம்ம மறந்துடுறோம் பாயிண்ட். நான் இப்ப பாத்துக்கிறேன், போகும் போதும் வரும் போதும் நீங்க பாபா நினைவுல இருக்கணும்னா இருக்கிறோமா? ஒர்க் கான்சியஸ்ல தானே இருக்கிறோம்.
போகும்போது போயிட்டு வரும்போது மறந்துட்டு வந்துரும்.
போகும்போது தான் பாபாவுக்கு சொல்லிட்டு போறோம். ஃபுல்லா நம்ம இருக்கிறோமா? அதெல்லாம் பிராக்டிஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப நான் கார்ல போறோம்னா உட்கார்ந்த உடனே பாப்தாதா நீதான் என்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வந்து பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் அந்த கார்ல எஸ்கார்ட்ஸ் எல்லாம் போவாங்க இல்லையா, அது போல முன்னாடி பாப்தாதா, சைட்ல பாப்தாதா, இந்த பக்கம் பாப்தாதா, பின்னாடி பாப்தாதா, அப்படிலாம் அந்த ஒரு உணர்வு பூர்வமாக நம்ம வந்து நான் சொன்னேனே ரெண்டு பார்ட் இருக்கு ஞானத்துல. ஒண்ணு உணர்வு சார்ந்த பார்ட், இன்னொன்னு அந்த அறிவு சார்ந்த பார்ட். வெறும் அறிவு சார்ந்த புத்தியே யூஸ் பண்ண முடியாது, வெறும் உணர்வுகள் மனதையே யூஸ் பண்ண முடியாது. ரெண்டும் நம்ம வந்து கொஞ்சம் பாவனையாவும் இருக்கணும், கொஞ்சம் வந்து புத்தியை யூஸ் பண்ணணும். ஆகையால அந்த முரளினுடைய பாயிண்ட்ஸ் முதல்ல ரிவைஸ் பண்ணணும். அதான் நான் சொல்றேன். பாபா நல்லா சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், நாளைக்கே மறந்துடுறது அந்த முரளி பாயிண்ட். போன முரளியில சொன்ன, அவேக் முரளியில சொன்ன பாயிண்ட் எங்க ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்கா? லீக்கேஜ் சொன்னாரு, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? பழைய உலகம், பழைய சன்ஸ்காரம் சொன்னாங்க. ஒரு பாயிண்டாவது நம்ம வந்து ஒரு ஒரு முரளி இது வந்து எழுதி வச்சுக்கணும். ஒரு பாயிண்ட் ரொம்ப நிறைய சொன்னா ஆமா எல்லாம் நிறைய ஞாபகம் இருக்காது. ஒரு பாயிண்ட் அன்பானவர்கள், அன்பில் மூழ்கிய குழந்தைகள், வித்தியாசம் என்ன, ஏதோ ஒண்ணு மட்டும் வந்து ஞாபகத்துல வச்சிருந்தோம், தனியாவே ஒரு ஒரு பேஜ்ல அது மட்டும் எழுதி வச்சு ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த நேரத்துல ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஆத்ம உணர்வுல இருக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இப்போ சமீபத்துல ஒரு சாக்கார முரளியில சொன்னார், ஆத்ம உணர்வுல இருக்க முடியலன்னா தந்தை சிவபாபாவையாவது நினைவு செய்யுங்கன்னு சொன்னார் இல்லைங்களா? அதனால இது வந்து ஒரு பிடிவாதமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்ல.
அதுக்காக ஆத்மா ஆத்மா நினைச்சு செய்யணும்னு இல்லை.
இயற்கையா கொண்டு வரணும்.
இயல்பா நேச்சுரலா இருந்ததா அது வந்து இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அப்போ அப்படி லைட்டர் வேலை நம்ம எல்லாத்தையும் பிராக்டிஸ் பண்ணணும். அதனால பாபாவோட சிட் சாட் பண்ணணும். இல்ல ஒரு பாட்டு இருக்கு, இன்னைக்கு கூட நான் வந்து சிரிச்சிட்டு இருந்தேன் ஒரு பாட்டு. அது என்னமா, அவளுக்காக நான், அவள் எனக்காக, நான் அவளுக்காக, அது ஒரு பாட்டு இருக்கு, பழைய பாட்டு. இன்னைக்கு முரளி லைன்ல அது இருக்கு. அவளுக்காக நான், எனக்காக அவர் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பாட்டு, இப்ப ஞாபகம் இல்லை.
ம்.
அது போல எல்லாம் வந்து சிட் சாட் பண்ணணும், நம்ம ரமணீகமாவும் இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அது மாதிரி எல்லாம் செய்யும் போது அது மறக்க மாட்டோம் இல்லையா?
தொடர்ச்சியா கொண்டு வந்துருவாங்க.
அந்த பாயிண்ட் மறக்க மாட்டோம் இல்லையா? அது போல எல்லாம் நம்ம வந்து செய்யும் போது அந்த முரளினுடைய நமக்கு சந்தோஷம், இன்னைக்கு ஆன்மீக போதையில இருக்கிறதுக்கான பாயிண்ட் என்ன, அல்லது ஆழமான பாயிண்ட் என்ன, ஏதோ ஒண்ணு அது ஃபுல் டே அந்த சிந்தனையில இருக்கணும்.
ம்.
ஆரம்பத்துல நம்ம வந்து செய்யணும்னு செய்யணும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும், பழக்கம் ஆயிடுத்துன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து எமர்ஜ் ரூபத்துல இருக்கும். அப்போ அந்த நினைவு இருக்கும். இன்னும் ஒரு
இதுக்கு நம்ம சுயமரியாதை பயிற்சி பண்றதும் எங்களுக்கு இதா இருக்கும்ல.
சுயமரியாதை பயிற்சி பண்ணலாம்.
ம்.
அன்றைக்கு பாபா என்ன வரதான் கொடுத்தாரோ அந்த வரதானத்தினுடைய அவ்வியக்த சமிகை எவ்வளோ ஞானம் நமக்கு வந்து பாபா வந்து கொடுக்குறார்.
ம்.
நம்ம மேலாப்புல அன்னைக்கு சொன்ன மாதிரி அலைகள்ல தான் ஆடிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆழத்துல போய் அனுபவம் அப்படின்னு ரத்தினங்கள் வந்து அடையல. இதெல்லாம் பயிற்சி வந்து ஒண்ணு சொன்னார் பாபான்னா ஒண்ணு மத்ததெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு பாயிண்டையாவது என்ன பண்ணணும், அனுபவம் பண்ணணும். அனுபவம் பண்ணாத வரை உங்களுக்கு வந்து தொடர்ச்சியா பாபாவின் நினைவு இருக்காது.
உள்ள போய் ம். ம்.
அனுபவம் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, தொடர்ச்சியா இருக்கிறதுன்னா தொடர்ச்சியா நான் ஆத்மா நான் ஆத்மா இல்ல, ஒரு செகண்ட்ல நான் ஆத்மான்னு நினைச்சா அந்த ஆத்மா அனுபவம் நான் செய்தால் எனக்கு ஒரு செகண்ட் ஆத்மா உணர்வினுடைய அனுபவத்துல நான் இருந்தா 1 hour அதனுடைய எஃபெக்ட் எனக்கு இருக்கும். 1 hour வரைக்கும் அது இருக்கும். நல்லா யோகா பண்ண ஒரு பாட்டுக்கு நல்லா யோகா பண்ணிட்டேன்னா அந்த 1 hour அதே. இப்ப யாராவது வந்து போன்ல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா எவ்வளவு நேரம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க? சொன்னது ஒரு வார்த்தை தான் இல்லைங்களா?
இருக்கும் நேரம் இருக்கும் நேரம்.
நல்ல செய்தி 1 டே கூட இருக்கலாம் இல்லையா?
ம். இருக்கலாம். ஆமா.
போல அந்த முரளி மீது அவ்வளோ நமக்கு அன்பு இருக்கணும், பாபா மீது அவ்வளோ அன்பு இருக்கணும்.
ம். ம்.
அந்த ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம அவ்வளோ ரசிக்கணும். அப்போ நம்ம தொடர்ச்சியாக அது வந்து நினைவு இருந்துகிட்டே இருக்கும்.
ம். அடுத்த கேள்வி, தந்தையுடனான சகல உறவு முறையையும் பயிற்சி செய்வது எவ்வாறு? நடைமுறையில் பயிற்சி செய்வது நல்லதா அல்லது சூட்சும லோகத்துல போய் பாபாவோட அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது நல்லதா?
அதாவது சர்வ சம்பந்தத்தினுடைய அனுபவம் வந்து சூக்ஷ்மத்துல எல்லாம் அனுபவம் பண்ண முடியாது. அது வந்து இங்கதான் டைரக்டா சிவ் பாபாவை நம்ம சர்வ சம்பந்தத்துல நினைக்க முடியாது.
ஓகே. ம். ஆமா.
பிரம்மா பாபாவுக்குள்ள வரும்போதுதானே ஒரு தாய்.
ம்.
பிரம்மா பாபாவுக்குள்ள வந்து அந்த படிப்பு சொல்லி கொடுக்கும் போதுதானே அவர் ஆசான்.
ஆசிரியரா.
பிரம்மா பாபா மூலமா வழிகாட்டும் போது தானே அவர் குரு.
ஆமா.
அதனால பாப்தாதாவை தான் நம்ம வந்து சர்வ சம்பந்தமாக எடுத்துக்கணும். அது வந்து சூக்ஷ்ம லோகத்துல கிடையாது.
ம்.
பாருங்க, சர்வ சம்பந்தம் அப்படின்னா பிராக்டிக்கல், நடைமுறையில தான்.
நடைமுறை ரீதியா.
இப்போ நான் வந்து பாபா நான் உன்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியில, இல்ல நம்ம அவர் சொல்படி நடக்கல அப்படின்னா நமக்கு நான் குழந்தைன்னு நினைச்சாலும் அந்த அனுபவம் கிடைக்குமா?
ம். கிடைக்காது.
பாபா நீ எனக்கு தந்தை, நீதான் எனக்கு தந்தைன்னு சொல்றோம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்ல. ம்.
அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம சொல்படி நடக்கலைன்னா நான் தந்தைன்னு நினைச்சாலும் எனக்கு எந்த ஃபீலிங்கும் வராது.
ம்.
நீதான் என்னுடைய மனவாளன் சொல்வோம், நாயகன் சொல்வோம். ஆனா நம் புத்தி கண்ட எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு இருக்கு, எல்லாரையும் வந்து பார்த்துட்டு இருக்கு, அந்த மனசு எல்லா இடங்களையும் போயிட்டு இருக்கு, சஞ்சலமா இருக்குன்னா பாபா நீதான் என்னுடைய காதலன், நீதான் என்னுடைய மனவாளன் அப்படின்னா எந்த ஃபீலிங்கும் நமக்கு வந்து வராது. பிராக்டிக்கல்ல ஒண்ணு இது. ரெண்டு, நம்ம செய்ய வேண்டியது செய்யணும்.
ம்.
இப்ப நான் குழந்தை அப்படின்னு நான் அந்த அனுபவம் பண்ணா தந்தைக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்யணும், பிராக்டிக்கல்ல செய்யணும்.
ம். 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 ம்.
தாய்க்கு நான் என்ன செய்யணுமோ ஸ்தூலத்துல நான் செய்யணும். இப்ப நான் பாபாவுடைய குழந்தை அப்படின்னா நம்ம செய்யறோம் இல்ல, பாபா பாக்ஸ்ல போடுறோம், இல்ல பாபா போகுக்கு கொடுக்குறோம், சென்டருக்கு, அந்த மாதிரி வந்து ஸ்தூலத்துல அந்த சம்பந்தம். எத்தனை பேர் வந்து 4 குழந்தைங்க 3 குழந்தைங்கன்னா அவங்க பாபாவையும் ஒரு குழந்தையா நினைச்சுக்கிட்டு ஒரு பங்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க ஆத்மாக்கள். தீபாவளி திடீர்னு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க. என்னன்னா அந்த நம்ம பாபாவுக்கு அந்த உட்கார் சேர்ல போக் துணி, கதி துணி அதெல்லாம் எடுத்துட்டு, என்ன இது வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா, சிஸ்டர் வீட்டுல தீபாவளிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தோமா, பாபாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் இல்லையா, சிஸ்டர்ஸ்க்கு வாங்கி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் பாபாவுக்கு வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த கவர், சோஃபா கவர் இல்ல புக் கவர் அதுக்கு வந்து யூஸ் பண்ணணும்.
ஓ. ம். ம். சேருக்கு போறது. ம். ம்.
ஏன்னா துணி தான் யூஸ் பண்ணணும். எங்க வீட்டுல எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோம் இல்லையா, பாபாவுக்கு வாங்கி
பாபாவுக்கும் பிள்ளையா நினைச்சா அது கட்டாயம் செய்யணும் இல்லையா? நம்ம ஒரு ம்.
அந்த மாதிரி பிராக்டிக்கல்ல நம்ம செய்ய வேண்டியதை செய்தால்தான் அது சம்பந்தம். சும்மா நான் நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த சம்பந்தம் அனுபவம் ஆகாது. அதனால இங்கதான் நம்ம செய்யணும்.
அடுத்தது வந்து நம்முடைய உடலுக்கும் சூட்சும உடலுக்கும் நம்முடைய தூக்கத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூற முடியுமா? பிராமணர்களாகிய நாம் தூக்கத்தில் சேவை செய்கிறோமா? செய்கிறோமெனில் எத்தகைய சேவை செய்கிறோம்? இதற்கு இரவு தூங்குவதற்கு முன்னுக்கு நான் ஏதாவது முயற்சிகள் செய்ய வேண்டுமா?
அதாவது சூக்ஷ்ம உடல் அப்படின்னு சொல்லும்போது உலகத்துல நிறைய சொல்றாங்க. நீங்க வந்து தூங்கிட்டு இருக்கும் போது உங்க சூக்ஷ்ம உடல் போய் அதெல்லாம் போகும் செய்யும்னு. ஆனா பாபா எந்த இடத்துலயும் அதை சொல்லல. சோ அதை நான் வந்து சொல்ல விரும்ப மாட்டேன். ஆனா நம்ம வந்து நித்ரா யோகம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறார். அப்படின்னா நம்ம வந்து தூங்குறது இல்ல, தூங்கும் போது கூட அது யோக நிலையா இருக்கணும். ஒரு மாதிரி தமோ பிரதான தூக்கமாக இருக்கக்கூடாது. 50 மினிட்ஸ் ஆவது தூங்குறதுக்கு முன்னாடி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து மத்ததெல்லாம் விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு மைண்டை ஃப்ரீயாக்கி அன்றைக்கு என்னென்ன நம்ம செய்தோமோ எல்லாம் கொண்டு வந்து செக் பண்ணி பாபாவுக்கு ஒப்படைச்சிட்டு நம்மளும் பார்க்கணும். எல்லாம் இது பண்ணி ரிவைண்ட் பண்ணி நம்ம என்னென்ன பண்ணோம். நான் அப்படிதான் பண்ணுவேன். காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் என்ன பண்ணேன், எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணேன். இப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்ம பண்ண அந்த தப்பு, ஓ இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாபா கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோகா பண்ணணும். யோகா பண்ணிட்டு தான் தூங்கணும். ஏன் அப்படின்னா அது இனர்ஷியான்னு வாங்க பிசிக்ஸ்ல. இனர்ஷியான்னா நம்ம வந்து ஏதோ ஒண்ணு, இப்ப சப்போஸ் மொபைல் பார்த்துட்டு படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேற ஏதோ நம்ம பாபா விஷயம் பார்த்தோம்னா பரவாயில்ல, வேற ஏதோ விஷயம் பார்த்துட்டு சரி 2 நிமிஷம் யோகா பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டோம்னா அது வந்து கட்டாகாது, அது நடந்துகிட்டே இருக்கும்.
சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும்.
சப்கான்ஷியஸ் மைண்ட்லயும் அந்த வேலை செய்துகிட்டே தான் இருக்கும். அது ரொம்ப நேரம் அவங்க ஸ்டாப் ஆகுறதுக்கு.
ம், ம், ம்.
அதான் வந்து உள்ள விவகாரங்கள் என்னென்ன வேலை இருக்கோ அதுல இருந்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கட் ஆஃப் ஆகணும். அந்த எண்ணங்கள் வரக்கூடாது. ரூமுக்குள்ள வந்துட்டீங்கனால வேற எந்த ஒரு வேலை விஷயங்களும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடாது. பாபா விஷயங்கள்ல இருக்கணும், முரளி படிக்கலாம், இல்ல வந்து யோகா பண்ணலாம், இல்ல நம்ம அடுத்த நாளைக்கு என்ன சுயமரியாதையில இருக்கணும்ன்றது பிளான் பண்ணலாம், திட்டம் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு நீங்க வந்து முயற்சி வந்து செய்து தூங்கணும். அது யோக நித்ரை. யோக நிலையில நீங்க தூங்குறீங்க. அப்போ உங்க தூக்கத்துல உங்களை யாராவது பார்த்தாலும் உங்களுக்கு பாபா நினைவு இருக்கும். தூக்கத்துல அந்த இனர்ஷியா சொன்னேன் இல்லையா, நீங்க யோகா பண்ணிட்டு தூங்குறதுனால நீங்க எவ்வளவு இன்டென்ஸா நீங்க யோகா பண்ணிருக்கீங்களோ அந்த இனர்ஷியா இருக்கும்.
ம்.
அப்படின்னா தூக்கத்திலையும் நீங்க நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த சேவை வந்து நடந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான். அதுதான் வந்து முக்கியம்.
Okay, thank you sister.
அடுத்த கேள்வி, கதியில் அமர்ந்திருந்து திருஷ்டி கொடுக்கும் போது எம்மிடம் எவ்வாறான எண்ணங்கள் இருக்க வேண்டும்?
எந்த எண்ணமும் இல்லை. நான் ஆத்ம உணர்வு, நான் பாபா கூட இருக்கணும், பாபாவுடைய கனெக்ஷன்ல இருக்கணும். எல்லாரும் இருக்கிறவங்கள ஆத்மாவை பார்த்துட்டு அவங்கள பார்க்குறோம். அந்த வந்து இவங்க வந்து பாபாவுடைய குழந்தை, இல்லை வந்து ஆத்மா நட்சத்திரம் ஜொலிச்சிட்டு இருக்கு, அந்த மாதிரி பண்ணலாம். வேற எதையுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது. நான் கொடுக்குற செய்யறெல்லாம் அப்படி இல்லை, பாபா கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா கதியில உட்கார்ந்தோம்னா பாபா நம்ம இன்ஸ்ட்ருமெண்டா உட்கார்ந்துருக்கிறோம், நீங்க என் மூலமா என்ன செய்ய வைக்கணுமோ செய்ய வச்சுக்கோங்க, இந்த திருஷ்டியில யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி நாங்க விட்டுடுவோம். ஒவ்வொருத்தரையும் ஆத்மாவை பார்த்துட்டே வருவோம், உயர்ந்த பார்வையில பார்ப்போம். பாபா அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுப்பார். ஆனா நம்ம பாபா கனெக்ஷன்ல இருக்கணும்.
அடுத்த கேள்வி, தடைகளை எதிர்கொள்ளும் போது அதே நேரத்தில் எமது கர்ம பந்தனங்களையும் கர்ம கணக்குகளையும் வெல்வது எப்படி?
அதாவது
பிரச்சனைகள் வரும்போது எப்படி நாம எங்களோட கர்ம பந்தனங்களையும் கர்ம கணக்குகளையும் வெல்றது அப்படின்னு.
ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா பொதுவா நம்ம சுற்றி மனிதர்கள் இருக்காங்க, பிரச்சனைகள் வருதுன்னா ரெண்டே ரெண்டு காரணங்கள் இருக்கும். இல்ல கொடுக்க வந்திருப்பாங்க, இல்ல நம்ம கிட்ட இருந்து வாங்க வந்திருப்பாங்க. அதனால கொடுக்க வந்திருக்கிறாங்கன்னா வாங்கிக்கோங்க, வாங்க வந்திருக்காங்கன்னா கொடுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான விஷயம்ல இருந்தாலும் கர்ம பந்தனம் ஆகாது. அதனால அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இன்னொரு ஒரு கேள்வி. பாபாவுக்கு வதனத்துக்கு போக் எடுத்து செல்லும் போது நமது ஸ்திதி எப்படி இருக்க வேணும்? போக் எடுத்துட்டு போக் கொண்டு போறோம் இல்லையா, எல்லாருமே இருக்கோம். போக் படைக்கும் போது எங்களோட ஸ்திதி எப்படி இருக்கணும்?
அதாவது இதுல ரெண்டு இருக்குது, அறிவுபூர்வமா உணர்வு பூர்வமா ரெண்டும் நம்ம வந்து கம்பைண்டா இருக்கு. முதல்ல நான் வந்து பாபாவுக்கு புக் கொண்டு போறேன், ஒரு டிரான்ஸ் சிஸ்டரா நான் போறேன், சந்தேஷியா போறேன்றது ஒரு உணரணும். சூக்ஷ்மத்துல அந்த நம்ம போக் தட்டு எடுத்துட்டு பாபா வத்தனத்துக்கு போறோம். போயிட்டு பாபா நாங்க இங்க இருந்து போக் கொண்டு வந்திருக்கிறோம்னு முதல்ல காட்டுவோம், எல்லாத்தையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்பா பாபாவுக்கு ஊட்டுவோம். அதுக்கப்புறம் பாபா கிட்ட திருஷ்டி வாங்குவோம், ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்புறம் வாங்கு பாபா, எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் திருஷ்டி கொடுங்கன்னு பாபா வந்து எல்லாருக்கும் அந்த வைப்ரேஷன் பாபாவுடைய வைப்ரேஷன் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி பரந்தாமத்துக்கு போக் கொண்டு போக முடியாது, சூக்ஷ்மவதனத்துக்கு தான் போக் கொண்டு போக முடியும். ஏன்னா பாபா எதுவும் சிவ பாபா எதுவும் சாப்பிட மாட்டார் இல்லையா, அபோக்தான்னு சொல்லுவாங்க. சூக்ஷ்மத்துல தான் இதெல்லாம் நடக்குது. ஆகையில நம்ம சூக்ஷ்மத்துல போகணும், எண்ணத்தின் மூலமா சூக்ஷ்மத்தின் மூலமா போகணும். அப்போ சில நேரத்துல அந்த சூக்ஷ்ம விஷயங்கள் நமக்கு தெரியும், ஃபீல் ஆகும். சில பேருக்கு காட்சிகள் தெரியும், சில பேர் ஜஸ்ட் ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் அந்த வந்து எல்லாருக்கும் திருஷ்டி கொடுக்கும் போது அந்த ஃபீலிங்ஸ் எல்லாருக்கும் போகும்.
ஓகே தமிழ் சிஸ்டர், இனி நாம யோகா பண்ணலாம்.